One Voice வீடியோஸை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க அண்ட் மறந்துடாம பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க.
Tamil உறவுகளுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைப்பில் இருப்பவர் the top political analyst, the one and only, right from Delhi, Mister Delhi Rajagopalan அவர்கள். சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நமஸ்காரம், சௌக்கியமா இருக்கேன்.
சார்? இன்னைக்கு லேட்டஸ்ட் நியூஸ், E P S வீட்டுல குண்டு வச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு குண்டு வந்திருக்கு.
ஒரு புரளி, ஒரு புரளி கிளப்பி இருக்கிறார்கள்.
ஒரு புரளி தான், அதான் ஒரு புரளி வந்து வந்திருக்கு. அதான்
இது இது சில தீய சக்திகளுடையது என்று சொல்லுகிறார்கள். எனினும் தமிழக போலீசார் விரைந்து அதையெல்லாம் சரிபார்த்து வருகிறார்கள்.
ம்
நாம் இருவரும் இதை Sunday twenty fifth May night eight P M பேசுறோம்.
ஆமா.
இந்த சமயத்து வரத்தினால எடப்பாடி பழனிசாமியிடம் அமித்ஷாவினுடைய செயலாளர் பேசிவிட்டார். ஒருவேளை ஒரு வாரத்திற்குள், ஒரு மாதத்திற்குள் எடப்பாடி பழனிசாமிக்கு மத்திய போலீஸ் பாதுகாப்பு கிடைத்தாலும் கிடைக்கும் என்று சொல்லுகிறார்கள். வரக்கூடிய நாட்களில் எடப்பாடி பழனிசாமிக்கு C R P F Z plus category கொடுக்கலாமா என்று மத்திய அரசாங்கம் தீவிரமாக செயலாற்றி வருகிறது என்று தான் நான் கேள்விப்படுகிறேன்.
ம்
எனினும் வரக்கூடிய நாட்களில் கணேஷ்,
ம் சார், இது புரளிக்கு இவ்வளவு பெரிய ஒரு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணுமா சார்? எல்லாருக்குமே தானே சார் வரும்.
ஒன்னே ஒண்ணு சார்,
ம்
you know intelligence failure ஒன்று வந்துட்டுன்னு வச்சுங்க.
சரி,
Intelligence success has no father, failure has got many fathers.
right, that's true, that's very true.
அதனால எப்பவுமே எப்பவுமே அவங்க வந்து இப்ப ஒண்ணுமே இல்லை. Rajagopalan வந்து கணேஷோட பேசிட்டு இருக்கான் எட்டரை மணிக்கு சொன்னா அது செக் பண்ணுவாங்க,
ஓகே. ம்
செக் பண்ணுவாங்க. உங்ககிட்டயும் கேட்பாங்க, என்ன கேட்டு கேட்பாங்க, என்னுடைய ஒய்ஃபை கேட்பாங்க, உங்க ஒய்ஃபை கேட்பாங்க, என்ன பேசியிருக்காங்க. இப்படிதான் இப்படிதான் போலீஸோட அணுகுமுறை இருக்கும்.
ம்
அவங்க வந்து இது சாதாரணமாக எடுத்துக்க மாட்டாங்க எதையுமே. ஏன்னா இது தீவிரவாதிகள் செய்ய முடியும்.
ம்
உதாரணத்திற்கு போனால் அவங்க எல்லாம் இப்ப நான் தமிழக போலீசார் இணைக்கக்கூடியது Popular Front of India, S D P I போன்றதுதான் அவர்களுடைய உறவை துண்டித்ததனால், பாஜகவின் சேர்ந்ததனால் அங்கிருந்து வந்திருக்குமோ இந்த புரளி என்று சொல்லுகிறார்கள். இருப்பினும் அந்நிய சக்திகள் இருக்கிறதா, இது வேண்டுமென்றே செய்யப்பட்டதா, அவருடைய ஒரு நடமாட்டத்தை ஒரு பிரச்சாரத்தை கொடுக்க வேண்டுமா கெடுக்க வேண்டுமா என்றெல்லாம் பல ரீதியில் அவர்கள் பார்ப்பார்கள் என்று தான் எனக்கு.
ம்
எனினும் அவர் சுகமாக இருக்க நல்ல ஒரு அருள் பெற ஆண்டவனை பிரார்த்திப்போம். கண்டிப்பாக அவர் ஒரு எதிர்கட்சி தலைவராக இருப்பதனால் அவருக்கு பலத்த பாதுகாப்பு கொடுக்க வேண்டிய தமிழக போலீசாருடைய கடமை.
பட் இனிமேல் வந்து அவருக்கு சென்ட்ரல் ஃபோர்ஸும் வந்து இனிமேல் பாதுகாப்பு கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது இல்லையா? இப்ப விஜய்க்கு எப்படி பாதுகாப்பு, அவருக்கு ஒய், இவருக்கு இசட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க.
யோசனை வந்து கொண்டிருக்கிறது. அது இன்னொரு த்ரெட் ஏதாவது வந்ததுன்னா பார்ப்பாங்க. நீங்க கரெக்டா you got the right point. விஜய்க்கு எப்படி கொடுத்தாங்க?
ம்.
அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி விஜயை விட பத்து மடங்கு சீனியர் இல்லைங்களா?
நிச்சயமா சீனியர். அதுக்கு மேல இப்ப வந்து பாஜகவோட இணைஞ்சிருக்கிறாரு. நீங்க சொன்ன மாதிரி எஸ்டிபிஐ வந்து நிறைய கோபமான பீப்புள் இருப்பாங்க. அவங்க வந்து டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ நோக்கி நிறைய plans போட்டு வச்சிருக்கலாம்.
Probably and second thing, Tamil Nadu is the place where former Prime Minister and future Prime Minister Rajiv Gandhi was killed.
ம்.
அதனால தமிழக போலீசார் எந்த விஷயத்தையும் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். சீரியஸாக எடுத்துக்கொண்டு அதற்கு தீவிர புரளி என்பதை நிரூபிக்க மட்டும் விசாரணை செய்து கொண்டே இருப்பார்கள்.
ம். ஓகே.
ஏன்னா இந்த போலீஸ் நெட்வொர்க்ல கணேஷ் அவங்களுக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிருங்க.
ம்.
ரியல் ஒன், அதாவது சாரி, ஒரு ஒன் Voice சொல்ல வேண்டும் என்றால், ரியலாக சொல்ல வேண்டும் என்றால் கண்டிப்பாக அவருக்கு ஒன் வாய்ஸ்ல கிடைச்சிடும் அவங்களுக்கு விஷயத்தை.
One voice. சரி, ஓகே. சரிங்க சார். அதே சமயத்துல வந்து நெக்ஸ்ட் வீக் ஏடிஎம்கேவோட ஜெனரல் கவுன்சில், அதுக்கப்புறம் dmk ஜெனரல் கவுன்சில் சேர்ந்து.
dmk அதை விட ஐயா கருணாநிதியினுடைய பர்த்டே வருது, நூத்தி ஓராவது பர்த்டே.
ம்.
அதை தவிர அவங்களுக்கும் இங்க ஒரு இம்பார்ட்டன்ஸ் டே. இன்னைக்கு சீஃப் மினிஸ்டர் மு க stalin வந்து தம்பிக்கு எழுதியிருக்கக்கூடிய கடிதத்திலும் வீடியோவிலும் சொல்லியிருக்கிறார், ஒன்னாம் தேதி நான் எல்லாருக்கிட்டையும் ஒவ்வொருத்தரையா பார்க்க வரப்போறேன் அப்படின்லாம் சொல்லிட்டு, ஒன்னாம் தேதி ஜூன் மாசம் இன்னும் ஒரு ஒரு வாரத்திற்குள் அதற்கான ஏற்பாடுகள் செய்யப்பட்டு வருகிறது.
ம். ம்.
இந்த பின்னணியில் பார்த்தால் முதலமைச்சருடைய டெல்லி விஜயம் சிறப்பாக இருந்ததா சிறப்பு இல்லையா என்பதெல்லாம் விதா விவாதிக்க வேண்டும். எனினும் அது ஒரு புரளியை கிளப்பி விட்டது. காரணம், பாஜகவுடன் நெருங்குகிறாரா தன்னுடைய மகனை காப்பாற்ற என்று. என்ன எது சொன்னாலும் மகனுக்காக மருமகனை அனுப்பி மாமனார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். இது என்ன ஒண்ணுமே புரியல. ஏன்னா முந்தானத்தி சபரீசன் டெல்லியில இருந்தாரு, யார் யார் பார்த்தாருன்னு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது.
ம். ஓ! அவரு வந்து டெல்லியில இருந்தாரு. ஆனா வந்து யாரையோ பார்த்திருக்கிறாரு.
அந்த நேரம் டெல்லிக்கு தான் வந்தாராமே.
மேபி காம்படி. ஓகே. ம். ஒருவேளை மாமனார் வந்து என்ன செய்யணும், யார பார்க்கணும் அப்படின்ற மாரி அவர் முதலே வந்து அப்பாயின்ட்மென்ட்ஸ்லாம் பிக்ஸ் பண்றதுக்கு வந்திருக்கிறாரோ?
ஏன்னா இப்ப ஏதோ something he plays key role இல்லைங்களா?
ஆமா, நிச்சயமா சார். அதே சமயத்துல வந்து நல்ல இடி வந்து நல்ல வந்து ஒரு கிரவுண்ட் வந்து பண்ணிட்டு இருந்தாங்க. டீப் இன்சைட் போயிட்டு இருக்கிற நேரத்துல இன்னைக்கு சுப்ரீம் கோர்ட் உள்ள வந்து இப்படி தடுத்துறாங்களே சார். இது கரெக்ட் தானா? சுப்ரீம் கோர்ட் வந்து வந்து ஏன் வந்து இந்த மாதிரி பண்ணிட்டாங்க அப்படின்னு நீங்க நினைக்கிறீங்க? சுப்ரீம் கோர்ட்டை நம்ம தவறா சொல்லல. பட் இருந்தாலும் வந்து ஒரு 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 இடத்துல நீங்க சொன்ன மாதிரி போன இன்டர்வியூ நீங்க சொன்னீங்க, ஒரு இடத்துல வந்து ஒரு ஊழல் நடந்திருக்கு, அந்த ஊழலை விசாரிக்கிறாங்க, அதுல வந்து பிரைமா ஃபேசி இருக்கு. ஏன் வந்து ஸ்டாப் பண்ணிட்டாங்க? எல்லாருக்குமே ரொம்ப வருத்தம் இங்க.
ஒன்னே ஒண்ணு, தற்காலிகமாக நிறுத்தி வைக்கிறார்களே தவிர அதனுடைய அழுத்தம் சீற்றம் பதினைந்து நாள்ல தெரிய போகுது.
ம். ஓகே.
நான் என்ன கேள்விப்பட்டேன்னு கேட்டீங்கன்னா, Enforcement Directorate consist of a legal cell also டெல்லியில.
okay.
அந்த லீகல் செல்லில் ஒரு பதினஞ்சு வக்கீல் இருக்காங்க.
ஓ! ஓகே.
அங்க வக்கீல்லாம் இந்த அந்த இந்த டாஸ்மாக்கை பார்க்கறதுக்குன்னே மூணு வக்கீலை போட்டிருக்காங்க அந்த குரூப்ல இருந்து.
சரி.
அவங்க எல்லாம் அஃபிடவிட் ஃபைல் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க, சுப்ரீம் கோர்ட்டுக்கு என்ன ரிப்ளை கொடுக்கணும்னுட்டு. அதுல விசாகன் எம்டி டாஸ்மார்க் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பதினைந்து விஷயங்கள் சென்சிட்டிவா ஒரு சீல் டெவலப்ல போட்டு சுப்ரீம் கோர்ட் கொடுக்க போறாங்க.
ம்.
இதே கவாய் சீஃப் ஜஸ்டிஸ் அதை பார்த்துட்டு அந்த ஸ்டே வெக்கேட் பண்ணுவார் பாருங்க. அப்படிதான் எதிர்பார்க்கறாங்க என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். என்ன பதினஞ்சு நாளைக்கு நோட்டீஸ் கொடுத்துருக்காங்க, என்ன நடக்குது சொல்லுங்கன்னுட்டு.
ஆமா.
So they will reply to that.
சரி.
And second thing is a usual process. எல்லாரும் சொல்றாங்க பாஜக ஒண்ணுமே பண்ணல, இவ்வளோ தூரம் போயாச்சு, அவனை அரெஸ்ட் பண்ணல, விட்டுட்டாங்க. சார் ஒன்னே ஒண்ணு, அரெஸ்ட் பண்ணதுக்கு முன்னாடி எத்தனை லீகல் இம்ப்ளிமெண்ட்ஸ் வருது பாருங்க, தடங்கல்கள் எவ்வளவு வருது பாருங்க
சார் அதுல ஏன்னா நே- நேத்துக்கு நாங்கெல்லாம் பேசிட்டு இருந்தோம். பேசிட்டு இருக்கும்போது பொன்முடியும் இப்படிதான் வந்து விட்டுட்டாங்க. அதுக்கப்புறம் துரைமுருகனையும் இப்படிதான் விட்டுட்டாங்க. இன்னைக்கு செந்தில் பாலாஜி வெளியே வந்து மினிஸ்டர் ஆயிட்டாரு. பட் இப்ப இன்னைக்கு மினிஸ்டர் பொசிஷன் அவரே வந்து விட்டுட்டாரு. ஸோ இது இந்த இடி வந்து கடைசி வரைக்கும் எந்த ஒரு செயலும் செய்ய மாட்டாங்களா அப்படின்ற ஒரு கொஸ்டின் மார்க் வருது இருக்கு இல்லையா சார்?
சார். செய்வாங்க செய்வாங்க சார் நிறைய. இப்ப பாருங்க, பன்னெண்டு அச்சீவ்மெண்ட் வாங்கியிருக்காங்க சார் ஒரு கேஸ்ல.
சரி.
பன்னெண்டு பன்னெண்டு ஒரு ஒரு வருஷம் ஆயிடுச்சு. அவங்க என்ன நினைக்கிறாங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மேல போயிடுச்சுன்னா அது எல்லாம் கேஸ் மறந்துடுவாங்க, திமுக ஜெயிக்குதோ தோத்து போகுதோ, செந்தில் பாலாஜி இருப்பாரோ இருக்க மாட்டாரோ.
ம்.
அவங்க இப்போ லேட்டஸ்ட் டாக் என்னன்னு கேட்டீங்கன்னா, செந்தில் பாலாஜி வந்து பதினஞ்சுல இருந்து இருபது எம்எல்ஏ முட்டை சேர்த்துட்டு இருக்காருன்னுட்டு சொல்றாங்க எல்லாரும்.
ம்.
அவங்கெல்லாம் எந்த கட்சி கொண்டா தாவ தயாரா இருக்காருலாம் சொல்லிட்டு. ஸோ ஆக மொத்தம் இங்கெல்லாம் ஒரு ஏதோ நடந்துட்டு இருக்கு. ஏன்னா செந்தில் பாலாஜி விஷயம் தெரிஞ்சு வருங்க, இங்க இருக்க மாட்டாங்க, அங்க போய் தடாலும் சரியான சமயத்துல வெளில போடுவார்.
ஆமா, செந்தில் பாலாஜி வந்து என்ன சொல்றது, ஒரு பச்சோந்தி தான் சார். ஏன்னா ஏடிஎம்கேல ஏடிஎம்கேக்கு முன்னாடியே வேற கட்சியில இருந்து ஏடிஎம்கே ஏடிஎம்கேன்னு, அதுக்கப்புறம் வந்து அமமுக, அமமுகல இருந்து இப்ப திமுக. சரி பார்ப்போம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு. But at the same time இன்னைக்கு நம்மளோட முதலமைச்சர் மிஸ்டர் stalin இது டப்புன்னு கிளம்பி டெல்லிக்கு வந்திருக்கிறாரு. நீங்க சொல்லுங்க சார், என்ன மோடியோட கால்ல விழுந்துட்டாரு, மோடிக்கு சரணடைஞ்சிட்டாரு அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. நீங்க வந்து எப்படி சார் பாக்குறீங்க நீங்க அந்த அந்த செயலை?
பாருங்க, முக்கியமான எதிர்கட்சி நான் பார்ப்பது என்னுடைய கோணம்.
ம்.
ஒரே ஒரு வரியில் சொல்ல வேண்டும் என்றால், சுருக்கு என்று சொல்ல வேண்டும் என்றால்,
ம்.
உதயநிதி ஆயோக்கு தான் வந்திருக்கார், வேற ஒண்ணு நிதி ஆயோக் இல்ல, உதயநிதி ஆயோக்காக வந்திருக்கார்.
<laughs> என்ன சார், ஏன் சார் அப்படி சொல்றீங்க? அப்படி ஒண்ணும் இருந்த மாதிரி தெரியலையே. அவரு வந்து தைரியமா மோடி கிட்ட பேசுற மாதிரி தானே.
இதுக்காக இருக்கக்கூடிய பின் பின்கான கதையெல்லாம் பாருங்க.
ஆ.
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் நிர்மலா சீதாராமனை கனிமொழி பார்த்திருக்காங்க,
ஆ, சரி.
அமித்ஷாவை பார்த்திருக்காங்க, மாப்பிள்ளை ஊர்ல இருக்காரு.
ம். ம்.
அதை தவிர டி ஆர் பாலு எல்லாம் அடிக்கடி அமித்ஷா பார்த்துட்டு இருக்காரு.
ஆ.
மகனை பா காப்பதற்காக மருமகனையும் தங்கச்சியும் அனுப்பிச்சிட்டு stalin ஒரு ஒரு சாந்தியா இருக்கான்னு சொல்றாங்க.
ம்.
பட் இருந்தாலும் மகனை பிடிக்கிறான்னு ஒரு கஷ்டம் வந்துடுமா இல்லைங்களா எல்லாருக்குமே?
ம். ஆமா. ம்.
ஏன்னா இப்போ வந்து பாருங்க, இந்த ரித்தீஷ்ங்கிறவனும் செந்தில், ஆகாஷ் பாஸ்கரன், விசாகன் போன்றவர்கள் எல்லாமே கடந்த பத்து பதினைஞ்சு நாட்களாக முக்கியத்துவம் பெற்றார்கள்.
ம்.
நம்ம சென்ற வீடியோ நான் சொல்லியிருக்கேன் அதை பத்தி.
ம். ஆமா, நிச்சயமா. பெருசா நம்ம பேசணுமே சார் அத.
இதை இதை பத்தி ஒன்றும் தடால்னுட்டு ஒன்றும் வளரல அவங்க. இது ஏற்கனவே பழனிவேல் தியாகராஜன் இண்டிகேட் பண்ணியிருக்காரு முப்பதாயிரம் கோடின்னுட்டு.
ம். ம்.
அவங்க மருமகனையும் மகனையும் சொல்லியிருக்காரு.
சரி. ம்.
இப்ப ஆக மொத்தம் என்னை பொறுத்த மட்டில் முதலமைச்சர் டெல்லிக்கு வந்ததை பற்றி எடப்பாடி பழனிசாமி கருத்து தெரிவித்ததை தவிர சற்று முன் விஜய் கூட சொல்லியிருக்காரு சரணாகதி ஆயிட்டாரு அப்படின்னு.
ம். ஆமா. ஆமா. சரணாகதி அடைஞ்சிருக்கிறாரு. நம்மளோட அதாவது வந்து ஈடி படுத்துற பாடு அப்படின்ற மாரி சொல்லியிருக்கிறார். ஈடி படுத்துற பாடுனால தான் வந்து அவர் டெல்லிக்கு போயிருக்கிறாருன்னு. அப்ப நீங்களும் அப்படிதான் பாக்குறீங்க இல்லையா?
ஏ சார், ஈடு ஈடுபடுத்துற பாட்டு சார். ஒன்னே ஒண்ணு, மூணு வருஷமா இந்த மாதிரியான சில்லற சில்லற பசங்களெல்லாம் தூக்கி விட்டுட்டு ஒவ்வொருத்தனுக்கும் ஐயாயிரம் கோடி, ரெண்டாயிரம் கோடி, மூவாயிரம் கோடி.
ம். ம்.
சார் நான் கேள்விப்படுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பதினைந்து முதல் இருபது இளம் தலைமுறைகள் இருக்கு. போனா புதியதாக ஒரு கட்சிக்கு அவங்கெல்லாம் டிஎம்கேக்கோ பெரியார் ஈவி ராமசாமி நாயக்கருடைய பாடசாலையோ கருப்பு எதுவோ இது கருப்பர் கூட்டமோ அதான் ஒண்ணுமே கிடையாதுங்க.
அ அவங்க அதான் அவங்களுக்கும் பாலிடிக்ஸ்க்கும் சம்மந்தமே கிடையாது.
அவங்க திமுக
அவங்க வந்து
திமுகக்கு என்ன சார் பண்ணியிருக்காங்க? ஒன்னே ஒண்ணு சொல்றேன் கணேஷ், இப்போ நான் பேசுறேன், நீங்க பேசுறீங்கன்னா உங்களுக்கு சில கட்டமைப்பு இருக்கிறது.
ம்.
நம்ம ரெண்டு பேரும் எங்கிட்ட ஒரு டீம் ஆஃப் ரிசர்ச் ஃபெலோஸ் இருக்காங்க, உங்ககிட்ட ரெண்டு மூணு பேர் டீம் இருக்காங்க.
ம்.
அந்த மாதிரி ஒரு சின்னது பண்ண நம்ம டீம் எல்லாம் வச்சுக்கிறோம்.
ஆமா.
ஆனா உதயநிதிக்கு இந்த மாதிரி சின்ன பசங்களை வச்சுக்கிற டீம் திமுகவில் வளர்ந்தவங்களா? அவங்களுக்கு என்ன dmk பாலிசிஸ் தெரியுமா?
கிடையாது. தெரியாது.
எக்ஸப்ட் சாராய பணத்தை வச்சுட்டு குல்தாஸ் அடிக்கிறது, சினிமா படத்தை எடுக்கிறது, ஒரு வீணான செலவுக்கு கேளிக்கைகள் எல்லாம் ஈடுபடுவது. இல்லை அப்படின்னா ஓஎம்ஆர் ரோட்ல தேர்ட்டீன்த் ஃப்ளோர்ல அஞ்சு பெட்ரூம் இருக்கிற வீடு வந்து எண்பது கோடிக்கு வாங்கியிருக்கான்னு சொல்றாங்க. அது நீச்சல் கூட கூட இருக்குதான். இதெல்லாம் இன்னும் யார் அதை சீல் வச்சுட்டாங்க என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டரேட். இப்ப சுப்ரீம் கோர்ட் சொன்னதான் அந்த சீலை திறந்து விட்றாங்களா
ம். ம்.
சொல்லுங்க? இப்போ சில ரிகார்ட்ஸ்லாம் எடுத்துட்டாங்க. ஆக மொத்தம் கண்டிப்பாக மு க stalin தான் நேராக பேசுகிறாரோ இல்லையோ, ப்ளீஸ் ட்ரை அப்படின்னு ஒரு ரெண்டு வார்த்தை சொல்லிட்டு வந்திருப்பார், அவ்வளவுதான்.
இது ஆ.
ஏன்னா சரியான சமயத்துல வந்துடுறாரு. இப்போ எடப்பாடி பழனிசாமி வந்து சசிகலா காலில் விழுந்து எல்லாம் சொல்லி கேலி பண்ணவங்க இப்ப பாருங்க சோசியல் மீடியால என்னென்ன மீம்ஸ் வருதுங்க மு க ஸ்டாலினை பத்தி நெகட்டிவா தான் வருதுங்களே.
ம். ம்.
ஃபேஸ்புக்லயும் சரி, இன்ஸ்டாகிராம்லயும் சரி, ட்விட்டர்லயும் சரி, நென்மோலாம் போடுறாங்க. ஆக மொத்தம் இது அவர் ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்க கூடாதுங்க.
ஓகே.
ம்.
நாலு வருஷத்துல வராத இருந்து தடால வராருன்னா ஏதோ ஒரு அச்சம் தானே காரணம்.
ஆமா, நிச்சயமா ஏதோ ஒரு அச்சம் இருக்கு.
இப்ப
பட் அவர்கிட்ட கேட்டோம்னா அவர் என்ன சொல்றாருன்னா, திமுக ஏன் சமரசம் செய்ய வேண்டும் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. எங்களுக்கு சமரசமே கிடையாது. நாங்க வந்து சமூக நீதியா இருந்தாலும் சரி, பாஜகவை எதிர்க்கிறதா இருந்தாலும் சரி, நாங்க வந்து எங்களோட ஸ்டாண்ட்ல தான் இருக்கோம். இதை வந்து சும்மா திரிச்சு விடுறாங்க அப்படின்ற மாதிரி, எங்களுக்கு நிதி நிலைமையை பத்தி பேசுறதுக்கு தான் நான் வந்தேன் அப்படின்ற மாதிரி அவர் சொல்றாரு.
திருச்சி திருச்சி வர்ற அளவுக்கு ஏன் சார் நீங்க அப்படி போறீங்க? அதை தவிர அவர் ஒரு குழப்பத்தில் இருக்கிறார் மு க ஸ்டாலின். ஐயா மு கருணாநிதியினுடைய ஆளுமை, கிரிப்பு, பிடிப்பு மு க ஸ்டாலின் இல்லையோ என்ற ஒரு சந்தேகம் கூட வர ஆரம்பித்து விட்டது.
ம்.
காரணம், இப்ப பாருங்க, பிஎம்சிங்கிற ஒரு ப்ரோக்ராமுக்காக two thousand three hundred crores வந்து வேணும்னு கேட்டாங்க, கொடுக்கல. கோர்ட்ல கேஸ் போட்டிருக்காங்க. இவர் கேஸ் போட்டுட்டு அப்புறம் சீஃப் மினிஸ்டர் வந்து பிரைம் மினிஸ்டர்கிட்ட கேட்டேங்கிறார். இது என்ன டபுள் ஸ்டாண்டர்டு? ஒன்று you go to the legal side to get the solution or you approach politically.
ம்.
எதுக்காக டபுள் ஸ்டாண்டர்ட்?
ஓகே.
ஆனா எல்லாத்தையும் விட மு க ஸ்டாலினை நாம் பாராட்ட வேண்டும். நான் ஒரு நாற்பது ஐம்பது ஆண்டு காலமாக தமிழக அரசியலை நேராக பார்ப்பதனால் சார் ஒன்னே ஒன்று நான் கேட்கிறேன் கணேஷ், இந்த ஃபாஸ்காம் அது வந்து ஸ்ரீபெரும்புதூர்லேருந்து உத்தரப்பிரதேசத்துக்கு மாற்றப்பட்டது.
ம். சொல்லுங்க சார். ம்.
இந்த பிஎம்சி நிதிக்கு ரெண்டாயிரம் ரூபா கோடி கோடிக்கிறது. அதை தவிர நீங்க காவிரி கிருஷ்ணா வாட்டருக்கெல்லாம் பியூரிஃபை பண்றதுக்கு எப்படி கங்கை பண்றீங்களோ எனக்கு பண்ணுன்னு எழுதி கொடுத்துருக்காரு, மெட்ரோ வேணும்னு எழுதி கொடுத்துருக்காரு.
ம்.
இது எல்லாமே தமிழகத்திலிருந்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நாற்பது எம்பிக்களுடைய வேலையை தவிர மு க ஸ்டாலின் வேலை அல்ல.
ஓகே. ம்.
பாராளுமன்றத்தில் என்ன செய்யறாங்க? ராகுல் காந்தி சொன்னானே இவெல்லாம் அந்த போஃபர்ஸ் சாரி ரேஃபேலுக்காக தடை பண்றாங்க. ராகுல் காந்தி ஏதாவது சொன்னா பார்லிமெண்ட்டை தடை பண்ற நிறுத்திடுறாங்க. பார்லிமெண்ட்ல கோஷம் போடுறாங்க, மோடி ஒழிக, அமித்ஷா ஒழிக. வாழறது யார்? இவங்க குடும்பம் தானே. இந்த நாற்பது எம்பிக்கள் என்ன செய்தார்கள்?
இவங்க குடும்பம் தான் சார் வாழ்ந்து. ம்.
நாற்பது எம்பிக்கள் செய்த துரோகம் தமிழகத்திற்கு. மு க ஸ்டாலினை குறை சொல்லி பிரயோஜனமே கிடையாது. மு க ஸ்டாலின் approach right, but the importance of forty M Ps இருக்கு பாருங்க, அவங்க செய்த கூத்து இருக்கு பாருங்க, ரொம்பங்க.
ம்.
இந்த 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 ஒரு நாற்பது எம்பியினுடைய த்ரீ இயர்ஸ் பர்ஃபார்மன்ஸ் என்ன சார்?
ஆ, நிச்சயமா ஒண்ணும் இல்ல சார். அதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அவங்க வந்து they they are not doing their job. அதுல அவங்க வந்து எதுக்கு அங்க போறாங்க, தமிழகத்துக்கு என்ன வேணுமோ அதை வந்து கேட்டும் வாங்கி தர மாட்டேன்றாங்க.
சின்னதா ஒண்ணு சொல்றேன். எண்பத்தி மூணு வயதான வைகோ அவர்கள் ராஜ்யசபாவில் அம்மன் தோட்டை என்று சொல்லக்கூடிய ஸ்ரீலங்காவில் இருக்கக்கூடிய ஹார்பர்ல சீன கப்பல் வந்து இந்தியாவை உளவு பார்க்கிறது என்ற செய்தி வந்தவுடன் நாடாளுமன்றத்தில் குரல் எழுப்பியவர் வைகோ.
ம்.
திமுக எம்பிங்கெல்லாம் என்ன பண்ணியிருந்தாங்க சார்? வாழைப்பழத்துக்கு தோல் உரிச்சு வாயில வச்சிருந்தாங்களா சார்?
திமுக எம்பிஸ் எல்லாமே வேஸ்ட் தான் சார். அதுல எந்த வந்து மாற்று கருத்தே கிடையாது. ஜஸ்ட் பிளேயிங் பாலிடிக்ஸ்.
அப்ப நீங்க மு க stalin மு க stalin குறை சொல்லி என்ன பிரயோஜனம்? அதையும் இன்னொன்னு சொல்றேன், திமுக எம்
பட் லீடரை தானே சார் நம்ம குறை சொல்ல முடியும். At the end of the day is the party leader இல்லையா?
இல்ல சார், ஒன்னே ஒண்ணு, லீடரா இருந்தா கூட கருணாநிதி அப்ரோச் வேற, மு க stalin அப்ரோச் வேற.
ம்.
மு க stalin சுதந்திரம் கொடுத்துட்டாரு, கருணாநிதி கிரிப் வச்சிருப்பாரு, கிரிட்டு வச்சிருப்பாரு. இப்ப பாருங்க, இருபத்தி மூணு எம்பிஸ்ல அஞ்சாறு எம்பிஸ் மீதி எல்லாருமே udhayanidhi stalin ஆளுங்க, பதினாலு பதினேழு பேரு. அவங்கெல்லாம் நம்ம கனிமொழியை கண்டுக்கிறது கிடையாதுங்க, டிஆர் பாலு கண்டுக்கிறதே கிடையாது, போலாங்கிறாங்க. ஏன்னா பதவி பிரமாணம் எடுக்கும் போதே பார்லிமெண்ட்ல உதயநிதி சாஷ்டியாக என்று பதவி பிரமாணம் எடுக்கிறாங்க.
ம்.
கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா கிடையாது. I take oath on the name of Udhayanidhi stalin. இது என்னங்க, அவங்கெல்லாம் அவங்கெல்லாம் இக்னோர் பண்றாங்க.
ஓகே. ம்.
அவங்களுக்கெல்லாம் யாரு கைடன்ஸ்? இந்த விஜய் பாஸ்கரன் சாரி, நம்ம ஆனந்த் பாஸ்கரன், ரித்தீஷ் போன்றவர்கள் தானே.
ம்.
ஆக மொத்தம் மு க ஸ்டாலினுக்கு எப்படி ஐயா கருணாநிதி மு க stalin வளர்த்து நன்னா ட்ரைனிங் கொடுத்து குரூம் பண்ணாரோ அந்த மாதிரி மு க stalin வந்து உதயநிதி பண்ணலை. கட்சியில் எதிர்ப்பு, குடும்பத்தில் எதிர்ப்பு. இப்ப சொல்றாங்க, நிறைய பேர் சொல்றாங்க சபரீஸ்னே சில விஷயத்தெல்லாம் போட்டு கொடுக்குறாருன்னு.
ஆமா, எனக்கும் அந்த மாதிரி நியூஸ் வருது சார்.
சபரீஷனோட குடும்பம்
ரெண்டு பேருக்கும் ரிஃப்ட் கொஞ்சம் கொஞ்சமா ஜாஸ்தி ஆகுது அப்படின்ற மாதிரி, உதயநிதி ஸ்டாலினுக்கும் சபரீசனுக்கும். ஏன்னா வந்து ஒரு பவர் ஸ்ட்ரகிள் இருக்கு வீட்டுக்குள்ளேயே அப்படின்ற மாதிரியும் பேசப்படுது. நீ
அது என்ன, அதெல்லாம் palace secrets, palace you know gossips, we should not touch it.
ah. Okay.
இருந்தாலும் அது எப்படி அமெரிக்கால.
ம். பட் ஆனா ஃபைனலா நீங்க என்ன ஃபீல் பண்றீங்கன்னா, வ- உதய stalin வந்துடக்கூடாது, வந்து அஹ், கிட்டத்தட்ட மோடியோட காலில் விழுந்த மாதிரி தான், பையனுக்காக விழுந்த மாதிரி தான் அப்படின்னு தான் பாக்குறீங்க இல்லையா?
Correct.
ரொம்ப ரொம்ப நன்றி நம்மளோட கொஸ்டின்ஸ் எல்லாம் ஆன்சர் பண்ணதுக்கு. இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, வணக்கம் sir.
Thank you, thank you, thank you.